வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். வேட்பு மனுக்களை பரிசீலனை செய்தது தேர்தல் துறை. தகுதி இல்லாத மனுக்கள் நிராகரிப்பு. கூட்டணி கட்சி நிர்வாகிகளை சந்தித்தார் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன். காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஆதரவு கோரினார். பாஜக வேட்பாளர் பாராளுமன்றம் சென்றால்தான் புதுச்சேரிக்கு வளர்ச்சி கிடைக்கும், முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. பேருந்து சக்கரத்தில் சிக்கி கல்லூரி மாணவர் பலி. கல்லூரியிலிருந்து வீடு திரும்பிய போது நேர்ந்த சோகம். பாஜக பிரச்சாரத்தால் போக்குவரத்து பாதிப்பு, காவல்துறையினருடன் வாக்குவாதம். இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதியில் இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகளை வீடு வீடாக சென்று ஆதரவு திரட்டினார் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன்.
பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பாக மாநில தலைவர் வைத்தியலிங்கம் போட்டியிடுகிறார். இதனையொட்டி காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பல்வேறு ஆலோசனைகள் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள், கூட்டணி கட்சி தலைவர்களை சந்தித்து ஆதரவு திரட்டி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக லாஸ்பேட்டை தொகுதியில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் தலைமையில் காங்கிரஸ் நிர்வாகிகளுடன் கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் நிர்வாகிகளை வீடு வீடாக சென்று ஆதரவு திரட்டினார். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள விளிம்பு நிலை கூடத்தில் லாஸ்பேட்டை தொகுதியின் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நிர்வாகிகளுடன் பாராளுமன்ற தேர்தல் குறித்து தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் ஆலோசனையில் ஈடுபட்டார். தொடர்ந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகளை மரியாதை நிமித்தமாக சந்தித்து சால்வை அணிவித்து ஆதரவு திரட்டினார். இதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சந்தேகமே இல்லையா?
அந்த அண்ணா சாலையில் நேஷனல் வீடியோ விஷயம் அங்கே ஒரு வருஷம் வேலை செஞ்சேன். அப்புறமா தான் வந்து லாஸ்ட் வேலை வச்சேன். இந்த திருப்பூர் குமரன் வீதியும் போடல, மெயின் ரோடு அங்கேயும் போடல. எனக்கு பெரிய இதாக இருக்குது. அவங்க ஏதாவது ஒன்று நம்ம கோவப்பட்டோம்னா அதோடு நிறுத்திட்டு போயிடுறாங்க. ஏன்னா இல்லை இந்த விஷயம்
சட்டமன்ற உறுப்பினர் ஒரு ப்ரோக்ராமோட இருக்கிறதுனால நம்ம அதை பயன்படுத்தி சில விஷயங்களை முடிவெடுக்க வேண்டியிருக்கு. முதல்ல நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரை வந்து, ஏன்னா அவங்க தான் மையத்திலிருந்து கோஆர்டினேட் பண்ணுவாங்க என்னென்ன ப்ரோக்ராம், அதோட நம்ம கோப்பப் பண்ணி
கமிட்டியை போட்டு எல்லாரும் சேர்ந்து பிரச்சாரம் போகும்போது ஒருங்கிணைஞ்சு எல்லாருடைய அவங்கவுங்க பங்களிப்பை நம்ம அளிக்கணும் என்று கூறி இந்த அதிகமான ஒரு பங்கு நம்ம கட்சிக்கு இருக்குது என்று கூறிக்கொண்டு அனைவருக்கும் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். ஆமாம், 4 மணிக்கு நம்ம பிரச்சாரம் காலாப்பட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், வேன் பிரச்சாரம்.
டூ வீலரில் போயிட்டு அந்த பிரச்சாரத்தை ஒரு வலுவான, இப்போ பார்த்தீங்கன்னா வேட்புமனு தாக்கல் பிரம்மாண்டமாக ஒரு பெரிய நிகழ்வாக அமைஞ்சது. ஸோ அதே மாதிரி தொடர்ச்சியாக மேலே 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 போகும்.
புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள சுப்ராயப்பிள்ளை வீதியில் பாஜக தேர்தல் அலுவலகம் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாராளுமன்ற வேட்பாளராக போட்டியிடும் வேட்பாளர் நமச்சிவாயம் தேர்தல் பணி புரிவதற்காக தேர்தல் அலுவலகம் அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள சுப்ராயப்பிள்ளை வீதி அருகே அமைப்பதற்காக பூஜை செய்து அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பாஜக தேர்தல் பொறுப்பாளர் ரவி, தொகுதி பொறுப்பாளர் வசந்தராஜா செல்வகணபதி, பாமக சேகர் மற்றும் தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி தலைவர்கள், தொண்டர்கள், என்ஆர் காங்கிரஸ் கட்சி பிரமுகர்கள் இந்நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டனர்.
அண்ணா, உங்க தொப்பி தானே தெரியுது.
புதுவையில் பாராளுமன்ற தேர்தலையொட்டி தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் பரிசீலனை செய்யப்பட்டு தகுதி இல்லாத மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன.
பாராளுமன்ற தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெறும் நிலையில் முதற்கட்டமாக தமிழ்நாடு புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளுக்கு வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. புதுவை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட 34 வேட்பாளர்கள் 45 வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை மாவட்ட தேர்தல் அதிகாரி அலுவலகத்தில் நடைபெற்றது. மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் தலைமையில் அதிகாரிகள் மனுக்களை பரிசீலனை செய்தனர். இதில் பாரதிய ஜனதா வேட்பாளர் நமச்சிவாயம் நேரடியாக பங்கேற்றார். மற்ற கட்சிகளின் சார்பில் பிரதிநிதிகள், சுயேட்சைகள் பங்கேற்றனர். வேட்பு மனுக்கள் தனித்தனியாக பரிசீலனை செய்யப்பட்டது. இதில் அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்கள் மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. வேட்பு மனுக்களை வருகிற 30ஆம் தேதி மாலை 3 மணி வரை வாபஸ் பெறலாம். அன்றைய தினம் மாலை இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படுகிறது. அன்றைய தினம் சுயேட்சை வேட்பாளர்களுக்கு சின்னங்கள் ஒதுக்கப்படும்.
காலாப்பட்டு தொகுதியில் நடைபெற்ற பாஜக பிரச்சாரத்தில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக ஏற்பட்ட போக்குவரத்தால் மக்கள் மிகவும் அவதிக்குள்ளாகினர்.
தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக சார்பில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார். இதனையொட்டி காலாப்பட்டு பகுதியில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் பிரச்சாரம் துவங்கப்பட்டது. கிழக்கு கடற்கரை சாலை கணபதி செட்டிக்குளம் பகுதியில் தொடங்கிய பிரச்சாரம் சுமார் 1 மணி நேரம் முதலமைச்சர் ரங்கசாமி அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து உரையாற்றினார். இதனால் 1 மணி நேரத்திற்கும் மேலாக அப்பகுதியில் கடும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனால் மக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகினர். அதில் ஒரு சிலர் காவல்துறையினரிடையே வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
முதலியார்பேட்டை தொகுதியில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி தீவிர வாகன பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்.
பாஜக சார்பாக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி தொகுதி வாரியாக வாகன பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் முதலியார்பேட்டை தொகுதியில் அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து வாகன பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இதில் பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு மற்றும் பாஜக தொகுதி நிர்வாகிகள், என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பாமக நிர்வாகிகள் உட்பட கூட்டணி கட்சியினர் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தேவை. நீங்க பார்க்கலாம், எதுக்கு பாருங்க, இந்திய கூட்டணி அப்படி இந்திய கூட்டணி ஒன்று உருவாக்குனாங்க. எப்படி இருக்கு அந்த கூட்டணி? எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டாங்க, யாரும் ஒன்னா சேரல. முதல்ல கூட்டணி சொன்னாங்க, வந்தாங்க, அப்புறம் இல்லை. அப்ப அந்த கூட்டணி எத்தனை பாராளுமன்ற
வன்னியர் வளர்ச்சி பேரியக்கத்தின் நிறுவன தலைவர் செந்திலை சந்தித்து ஆதரவு திரட்டினார் பாஜக பாராளுமன்ற வேட்பாளர் நமச்சிவாயம். பாராளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி கட்சி சார்பாக உள்துறை அமைச்சர் தொடர்ந்து கூட்டணி கட்சி நிர்வாகிகள், சமூக இயக்கங்கள் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் தரப்பு அமைப்புகளை நேரடியாக சென்று ஆதரவு திரட்டி வருகிறார். அந்த வகையில் வன்னியர் வளர்ச்சி பேரிய நிறுவன தலைவர் செந்தில் வேட்பாளர் நமச்சிவாயம் நேரடியாக சென்று ஆதரவு திரட்டினார். இதில் வன்னியர் வளர்ச்சி பேரியக்கத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பேரியக்கம் சார்பாக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவளிப்பதாகவும் தெரிவித்துள்ளனர்.
வந்திருக்காரு, அவங்க என்னன்றதை பேசுவாங்க. நன்றி.
எனக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று உங்களை நான் மற்ற பணிவன்போடு நான் உங்களிடத்தில் தேவையான நிதியை நம்முடைய மாநிலத்திற்கு கொண்டு வந்து நாம் சேர்க்க முடியும். அதன் மூலமாக மாநிலத்தை வளப்படுத்த முடியும்.
ஐயா க்ளோஸ் ஆகுங்க ஐயா.
சேதராப்பட்டு தொழிற்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் அமைச்சர் நமச்சிவாயம் சுவாமி தரிசனம் செய்தார். பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அமைச்சர் நமச்சிவாயம் பிரச்சாரம் துவங்க உள்ளதை முன்னிட்டு ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சேதராப்பட்டு தொழிற்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் பாராளுமன்ற வேட்பாளர் நமச்சிவாயம் சுவாமி தரிசனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு பரிவட்டம் கட்டி முதல் மரியாதை செய்யப்பட்டது. மேலும் ஆலயத்தில் உள்ள விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணன்குமார் தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாஜக மாநில துணைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான், மாநில செயலாளர் ஜெயக்குமார் ரெட்டியார், பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், பாஜக பிரமுகர்கள் புருஷோத்தமன் உட்பட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக அமைச்சரை வரவேற்கும் விதமாக ஆளுயர மாலை அணிவித்து பூச்செண்டு பழக்கூடைகள் கொடுத்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஊசுடு தொகுதி பாஜகவினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
உச்சிமேடு பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்ட காவல்துறையினரை கண்டதும் கையில் வைத்திருந்த மது பாட்டில்களை வீசி சென்ற மர்ம நபரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கான அறிவிப்பு கடந்த சில நாட்களுக்கு முன்பு தேர்தல் ஆணையம் அறிவித்தது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததால் மாநில எல்லைகளில் தீவிர கண்காணிப்பு பணியில் தேர்தல் துறை அதிகாரிகளும் காவல்துறையும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கிருமாம்பாக்கம் உதவி ஆய்வாளர் சண்முகவேல் தலைமையிலான குற்றப்பிரிவு காவலர் ஹரிஷ் ராஜ்குமார் மற்றும் காவல்துறையினர் உச்சிமேடு பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அப்போது காவல்துறையினரை கண்டதும் வாலிபர் ஒருவர் கையில் வைத்திருந்த பையை வீசிவிட்டு தப்பி சென்றார். காவல்துறையினர் அதனை பிரித்து பார்த்தபோது அதில் 90 மில்லி அளவுள்ள 200 மது பாட்டில்கள் இருந்தது தெரிய வந்தது. காவல்துறையினர் அதனை பறிமுதல் செய்து கலால் துறையில் ஒப்படைத்தனர். மேலும் தப்பி ஓடிய நபர் குறித்து விசாரித்து வருகின்றனர். விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
டாக்டர் ஆக வேண்டும் என்ற லட்சியம் உடையவரா நீங்கள்? நீட் எக்ஸாம் எழுதியும் நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கலையேன்னு உங்களுக்கு கவலையா? கவலையை விடுங்க. நீட் மற்றும் ஜேஇ எக்ஸாம்ல சாதனை புரிய உங்களை நாங்கள் தயார் செய்கிறோம்.
எங்கள் ப்ரொஃபசர்ஸ் அச்சீவ் அகாடமியில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் கடந்த 5 ஆண்டுகளில் 50க்கும் மேற்பட்டோர் புகழ்பெற்ற மருத்துவமனைகளில் மருத்துவம் பயின்று வருகின்றனர்.
இந்த ப்ரொஃபஸர் சச்சின் நீட் அகாடமியில் ஸோ டெய்லி டெஸ்ட்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்பப்போ டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். வீக்லி டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
Well established classrooms and study materials prepared by experts. Classes taken by eminent professors. We ensure 100% safety for the students.
பொதுவாகவே அகாடமிக் சென்டரில் ஒரு சில டீச்சர்ஸ் என்கரேஜ் பண்ணுவாங்க, ஒரு சில டீச்சர்ஸ் டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. ஆனால் ப்ரொஃபஸர் அச்சீவ் அகாடமியில் எல்லாருமே என்கரேஜ் தாங்க பண்ணுவாங்க, யாரையுமே டிஸ்கரேஜ் பண்ண மாட்டாங்க.
NEET and JEE crash courses. Admission going on. Professors Achieve Academy. Right place for real talents.
வாருங்கள், புதியதோர் எதிர்காலம் நம் கையில்.
Number 58/2, Koodapakkam Main Road, Villianur, Puducherry.
ஐயோ கடவுளே, நான் டெஸ்டுக்கு ப்ரிப்பேர் ஆகணும்.
என்ன மிஸ்?
இந்த போனை வச்சுக்கிட்டு முடியல வெற்றி. ஒரு லேப்டாப் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
உன்னை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் என்கிட்ட இருக்கு. டாடாய்! என் பொண்டாட்டிக்காக புது டெல் இன்ஸ்பிரான் 14 லேப்டாப். இதுல கேமரா, ஸ்பீக்கரு, இவ்ளோ பெரிய டிஸ்பிளே, இதெல்லாம் நீ ஐஏஎஸ் ஆகிறதுக்கு பயங்கர யூஸ் ஆகும்.
ரொம்ப thanks.
என் பொண்டாட்டிக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா?
இப்ப இந்த ரொமான்ஸ் எல்லாம் வேண்டாம், நான் படிக்கணும். நீ வெளியே போ.
செய்திகள் தொடர்கின்றன. கல்லூரி சென்று வீடு திரும்பிய இளைஞர் பேருந்து சக்கரத்தில் சிக்கி உயிரிழப்பு.
புதுவை தமிழ்தாய் நகரை சேர்ந்தவர் அபிஷேக் லாஸ்பேட்டையில் உள்ள அரசு கல்லூரியில் பொருளாதாரம் 2ஆம் ஆண்டு படித்து வந்தார். தினமும் இவர் தனியார் பேருந்தில் கல்லூரிக்கு சென்று வருவது வழக்கம். வழக்கம் போல் இவர் கல்லூரிக்கு சென்றுள்ளார். கல்லூரி ஷிப்ட் முறையில் இயங்கி வருவதால் பிற்பகல் கல்லூரி வகுப்பு முடிந்துள்ளது. இதையடுத்து அபிஷேக் தனியார் பேருந்தில் புதுவை பழைய பேருந்து நிலையம் நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்போது பேருந்து அண்ணா சாலை அருகே வந்தபோது பேருந்தின் முன்பக்கமாக உள்ள வழியில் இறங்கியுள்ளார். அப்போது அவரது கால் இடறி கீழே விழுந்துள்ளார். பேருந்தின் பின் சக்கரம் அவரது கழுத்தின் மீது ஏறி இறங்கியுள்ளது. இதில் சம்பவ இடத்திலேயே அபிஷேக் பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து கிழக்கு போக்குவரத்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி அகில பாரத சத்திரிய மகாசபை மாநில செயற்குழு கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாராளுமன்ற பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து மாநிலம் முழுவதும் பிரச்சாரம் செய்வதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அகில பாரத சத்திரிய மகாசபையின் மாநில செயற்குழு கூட்டம் கிருஷ்ணா நகர் பகுதியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சோமசுந்தரம் முன்னிலை வகித்தார். மாநில தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தலைமை தாங்கி தலைமை உரையாற்றினார். பொதுச் செயலாளர் திருமுருகன் வரவேற்புரையாற்றினார். தொடர்ந்து கூட்டத்தில் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிப்பது, மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து மாநிலம் முழுவதும் பிரச்சாரம் செய்வது, தேர்தலுக்கு பிறகு அகில பாரத சத்தியமகா சபையின் கட்டமைப்பை விரிவுபடுத்துவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் முன்னாள் சேர்மன் மதி, நிர்வாகிகள் உலகநாதன், முரளி, செங்கதி ஜெயக்குமார், ரத்தினவேல், கணபதி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அமைப்பு அங்கே டெல்லியிலே ஒரு கூட்டத்தை போட்டு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக.
நாள் நம்ம வந்து எப்படின்னா ஒரு ராமர் கோயில் வந்து கட்ட முடியாது.
சரி, அந்த சமுதாயம்னு சொல்லி நம்ம நேராக அவங்க போய் பார்க்கும்போது சரியான மரியாதை இல்லை.
உலக அளவில் பல்வேறு நாடுகளுக்கு இடையே ஏற்படும் பிரச்சனைகளை சமரசம் செய்யும் முக்கிய தலைவராக நரேந்திர மோடி உள்ளதாக பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பிரச்சாரம் செய்த முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் நமச்சிவாயம் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவரும் முதலமைச்சருமான ரங்கசாமி மற்றும் கூட்டணி கட்சியின் தலைவர்களுடன் சேர்ந்து புதுச்சேரியின் சனி மூலையான காலாப்பட்டு பகுதியில் உள்ள விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜை செய்து பிரச்சாரத்தை தொடங்கினார். நமச்சிவாயத்தை ஆதரித்து பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, நாட்டின் பிரதமராக நரேந்திர மோடி பொறுப்பேற்ற பிறகு நாடு அபரிவிதமான வளர்ச்சி கண்டுள்ளதாகவும், மேலும் உலக அளவில் பல்வேறு நாடுகளுக்கிடையே ஏற்படும் பிரச்சனைகளை பஞ்சாயத்து செய்யும் முக்கிய தலைவராக நரேந்திர மோடி உள்ளதாகவும் தெரிவித்தார். அனைவரும் வியந்து பார்க்கின்ற நாடாக இந்தியா உயர்ந்துள்ளது என்றும் பெருமிதம் கொண்டார். மேலும் தற்போதைய சூழ்நிலைகள் தேசிய ஜனநாயக கூட்டணி 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் என நம்பிக்கை தெரிவித்த அவர், புதுச்சேரி யூனியன் பிரதேசம் என்பதால் மத்திய அரசின் உதவி பெற வேண்டிய நிலையில் உள்ளதாகவும், எனவே தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர் நமச்சிவாயம் பாராளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்றும், அவர் பாராளுமன்றம் சென்றால்தான் புதுச்சேரிக்கு தேவையான வளர்ச்சி கிடைத்துக் கொண்டே இருக்கும் என்றும் பேசினார். இந்தியா கூட்டணியில் சரியான ஒற்றுமை இல்லாத நிலை உள்ளதாகவும், இதன் காரணமாக எத்தனை இடங்களை இந்தியா கூட்டணி பிடிக்கும் என்பது கூட கருத்து கணிப்பு தெரிவிக்க முடியாமல் உள்ளது என்றார். மேலும் மத்தியில் எந்த ஆட்சி இருக்கிறதோ அதே பாராளுமன்ற உறுப்பினர் புதுச்சேரியில் இருந்தால்தான் அத்தனை வளர்ச்சி திட்டங்களையும் கொண்டு வர முடியும் என்றும், கடந்த 5 ஆண்டுகால காங்கிரஸ் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம் பேசுவதற்கு கூட வாய்ப்பு இல்லாத நிலையில் புதுச்சேரிக்கான திட்டங்களை எப்படி அவர் கொண்டு வந்திருப்பார் என்றும் கேள்வி எழுப்பினார். புதுச்சேரியிலிருந்து நமச்சிவாயம் வெற்றி பெறும் போது மத்திய அமைச்சரை கேட்டு பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளதாகவும், புதுச்சேரி அரசு அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்தி உள்ளது என்றும், கடந்த 5 ஆண்டுகால காங்கிரஸ் ஆட்சியில் எந்த திட்டத்தையும் செயல்படுத்தாமல் ஆளுநர் மாளிகை முன்பு போராட்டம் நடத்தி வந்ததன் காரணமாக புதுச்சேரி மாநிலத்தின் வளர்ச்சி மிகவும் பின்னுக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும், அதனை சரி செய்ய பல மாதங்கள் ஆகிவிட்டது என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார். இதனிடையே பெரிய காலாப்பட்டு பகுதியில் 40 அடி உயர மாலையை
மத்தியில் ஆளுகின்ற ஆட்சி எந்த ஆட்சியோ அந்த ஆட்சியினுடைய வேட்பாளர் இங்கே வெற்றி பெறும் பொழுது, அதனால் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே மத்திய அரசு ஆளுகின்ற ஆட்சியை சார்ந்ததாக இருந்தால் சுலபமாக நம்ம நிதி வாங்கலாம், சுலபமாக திட்டங்களை கொண்டு வரலாம். செய்ய முடியாது. ஏன்னா அங்கே ஆட்சி ஆளுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, மத்தியில் நம்முடைய பாராளுமன்றத்துக்கு மோடியா இருக்காங்க. வேறு யாரும் கூட பார்க்க மாட்டாங்க. கொண்டு வரலாம். நம்முடைய மாநிலத்தை ஒரு சிறந்த மாநிலமாக, வளர்ச்சி அடைந்த மாநிலமாக கொண்டு வர முடியும். கடமையாகும். ஏன்னு சொன்னா மத்தியில ஆண்டு கொண்டிருப்பது, அடுத்து ஆள இருப்பது
திருமணம் முடிந்து தாலி கட்டியவுடன் நாம் தமிழர் கட்சியின் சின்னமான மைக்கை கையில் பிடித்துக்கொண்டு தங்கள் திருமணத்திற்கு வருகை தந்த உறவுகளிடம் வாக்கு சேகரிப்பில் மணமக்கள்.
புதுச்சேரி நாம் தமிழர் கட்சியில் கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் மாணவர் பாசறையில் இருந்து நாம் தமிழர் கட்சியில் பயணித்து வரும் தட்டாஞ்சாவடி தொகுதி இணை செயலாளராக களமாடி வரும் தேவநாதன், சந்திரலேகா ஆகியோருக்கு திருமணம் நடைபெற்றது. சென்னையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் நாம் தமிழர் கட்சியின் சின்னத்தினை அறிவித்தவுடன் மணமக்கள் இருவரும் திருமணம் முடிந்து தாலி கட்டியவுடன் நாம் தமிழர் கட்சியின் சின்னமான மைக்கை கையில் பிடித்துக் கொண்டு தங்கள் திருமணத்திற்கு வருகை தந்த உறவுகளிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி தன் இனத்தின் மீதான பற்றினால் நாம் தமிழர் கட்சியில் உண்மையும் நேர்மையுமாக உணர்வோடு பயணித்துக் கொண்டே இருக்கும் நாம் தமிழர் கட்சி உறவுகளால் மட்டுமே நாம் தமிழர் மென்மேலும் வலிமையடைந்து வருவதற்கு இதுவே சான்று. 2024 நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும் என்று நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கும் ரமேஷ் தெரிவித்தார். இந்த ஊடகத்தின் வாயிலாக நாம் தமிழர் கட்சியின் தட்டாஞ்சாவடி தொகுதி இணை செயலாளர் தேவநாதன், சந்திரலேகா ஆகியோருக்கு புரட்சி வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைவதாகவும் நாம் தமிழர் கட்சியில் பயணிப்பதில் உறவுகள் பெருமை கொள்கிறோம் என்றும் தெரிவித்தார்.
நண்பர்கள் அவங்ககிட்டலாம் எங்கள் நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னம் ஒலிவாங்கி சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கும் விதமாக ஒலி சின்னத்தை வந்து பரப்புரை செய்கிறோம்.
செலுத்த என்ற அன்பாக வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதை நாங்கள் நாம் தமிழர் ஒருவர் நாங்கள் அவரை நாங்கள் வாழ்த்துறோம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை 4 முனை சந்திப்பிலிருந்து ஊத்தங்கரை BDO அலுவலகம் வரை துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினர் தேர்தல் அணிவகுப்பு நடத்தினர். எதிர்வரும் 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைத்து பகுதிகளிலும் காவல்துறையினர் மற்றும் பறக்கும் படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோன்று கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை 4 முனை சந்திப்பிலிருந்து ஊத்தங்கரை BDO அலுவலகம் வரை ஊத்தங்கரை துணை காவல் கண்காணிப்பாளர் பார்த்திபன் தலைமையில் துப்பாக்கி ஏந்தி காவல்துறையினர் தேர்தல் அணிவகுப்பு நடத்தினர். உள்ளாட்சி தேர்தலில் பெண்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை திமுக ஆட்சியில்தான் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. திண்டிவனம் அடுத்த தீவனூரில் அமைச்சர் ஏவா வேலு பேச்சு.
திண்டிவனம் அடுத்த தீவனூரில் இந்தியா கூட்டணி செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறுபான்மை பிரிவு நலன் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் மற்றும் அமைச்சர் ஏவா வேலு ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். அப்போது பேசிய அமைச்சர் ஏவா வேலு, பெண்களுக்கு உள்ளாட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை திமுக அரசுதான் ஏற்படுத்தி கொடுத்தது என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து பேசிய ஏவா வேலு, சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் கடும் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டு 19,000 கோடி ரூபாய் பாதிப்பு ஏற்பட்டதாகவும், இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் கடும் வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்ட போது பிரதமர் மோடி ஒரு பைசா கூட கொடுக்கவில்லை என்று பேசினார். மீண்டும் ஒருமுறை மோடி பிரதமரானால் விலைவாசி உயர்வு 3 மடங்கு உயரும் என்று கூறினார். மேலும் அவர் பேசுகையில், குடியுரிமை திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதற்கு முக்கிய காரணம் பாஜகவுடன் கூட்டணியில் இருந்த அதிமுக என்றும் அவர்கள் வாக்களித்ததால் தான் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது என்றும் கூறினார். கடந்த 10 ஆண்டுகளாக இருவரும் கூட்டு சேர்ந்து நாட்டை சீரழித்து விட்டனர் என்று காட்டம் தெரிவித்தார். இதேபோன்று GST வரியை வசூலிக்கும் மத்திய அரசு அந்த நிதியை மீண்டும் மாநிலங்களுக்கு வழங்கும் போது தமிழகத்திற்கு குறைவாக கொடுப்பதன் மூலம் பாரபட்சம் காட்டுகிறது என்றார். முன்னதாக பேசிய அமைச்சர் செஞ்சி மஸ்தான், இந்தியா கூட்டணி வேட்பாளர் பாரத பிரதமராவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது என்றார். அதனை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் மக்களை வாட்டி வதைக்கும் மோடி அரசை அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் பேசினார். ஆரணி பகுதிகளில் மக்கள் பணிகள் தொடர்ந்து நடைபெற வேண்டுமானால் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் கூறினார்.
கோவில்பட்டி அருகே நாலாட்டின் புதூரில் ஆவணமின்றி எடுத்து செல்லப்பட்ட 80,000 ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே நாலாட்டின் புதூரில் உரிய ஆவணமின்றி எடுத்து செல்லப்பட்ட 80,000 ரூபாயினை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். நாலாட்டின் புதூர் ஜங்ஷன் அருகே துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் அனந்தலட்சுமி தலைமையில் சிறப்பு உதவி ஆய்வாளர் பிச்சை, தலைமை காவலர் ராஜாராம், பெண் காவலர் சமுத்திரக்கனி ஆகியோர் அடங்கிய தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியாக வந்த காரை நிறுத்தி சோதனை செய்ததில் வாகனத்தில் ஆவணமின்றி 80,000 ரூபாய் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. விசாரணையில் தென்காசி மாவட்டம் கடையாளூர் ரூட்டி காசி பாண்டி மகன் மால்குடிசாமி ஓட்டி வந்த காரில் அதே ஊரை சேர்ந்த மாடசாமி மகன் ஜெயராமச்சந்திரன் மற்றும் ராஜேந்திரன் மகன் அருண்குமார் ஆகியோர் கோச் வேனுக்கு பாடி கட்டுவதற்காக பணம் எடுத்து செல்வது தெரிய வந்தது. ஆனால் அதற்கான ஆவணங்கள் ஏதும் அவர்களிடம் இல்லாத காரணத்தால் 80,000 ரூபாயை பறிமுதல் செய்து கோவில்பட்டி தாசில்தார் சரவண பெருமாள் மற்றும் தேர்தல் பிரிவு துணை தாசில்தார் வெள்ளத்துறை ஆகியோரிடம் பறக்கும் படையினர் ஒப்படைத்தனர்.
விருத்தாச்சலம் அருகே குளத்தில் குளிக்க சென்ற வாலிபரை சடலமாக 2 மணி நேரம் போராடி மீட்ட தீயணைப்பு வீரர்கள்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே உள்ள வேப்பூர் சிறுபாக்கம் கிராமத்தை சேர்ந்தவர் விஜய். ஆட்டோ ஓட்டுநரான இவருக்கு திருமணமாகி செல்வகுமாரி என்ற மனைவியும் மிருத்திகா, யாசிகா என்ற 2 மகள்களும் உள்ளனர். இந்த நிலையில் விஜய் 26ஆம் தேதி வயல் பகுதிக்கு குளிக்க செல்வதாக கூறி சென்றவர் 2 மணி நேரத்திற்கும் மேலாகியும் காணாததால் விஜயின் உறவினர்கள் மற்றும் கிராமத்தினர் தேடி பார்த்தனர். அதனைத் தொடர்ந்து சிறுபாக்கம் காவல் நிலையத்திற்கும் தீயணைப்பு நிலையத்திற்கும் தகவல் அளித்தனர். அதன் அடிப்படையில் அங்கு சென்ற வேப்பூர் தீயணைப்பு வீரர்கள் அருகில் உள்ள விவசாய கிணற்றில் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் தேடத் தொடங்கினர். சுமார் 2 மணி நேர தேடலுக்கு பிறகு விவசாய கிணற்றில் விஜய் உடல் சடலமாக மீட்கப்பட்டது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த சிறுபாக்கம் காவல்துறையினர் விஜய் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விவசாய கிணற்றில் மூழ்கி விஜய் இறந்த சம்பவத்தால் சிறுபாக்கம் கிராமமே சோகத்தில் மூழ்கியது.
அந்த பார்த்தா.
மரக்காணம் அருகே அனுமந்தை அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் தேர் திருவிழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே அனுமந்தை கிராமத்தில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில். இக்கோவில் திருவிழா கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் மற்றும் சர்வ அலங்காரத்துடன் அம்மன் வீதி உலா நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து காளியம்மன் முறம் ஏந்தி வீதி உலா வரும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இதன் முக்கிய நிகழ்ச்சியாக அம்மன் திருத்தேர் வீதி உலா நிகழ்ச்சியையொட்டி அம்மன் திருத்தேர் இப்பகுதியில் உள்ள முக்கிய வீதிகளின் வழியாக மயானத்திற்கு சென்றது. அங்கு பாவடைராயன் மற்றும் பூஞ்சோலை வல்லாளராயன் கோட்டையை அழிக்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு மா, பலா, நவதானியங்கள் போன்றவைகளை திருத்தேர் முன் வாரி கொள்ளை விட்டு தங்களது நேர்த்தி கடனை செய்தனர். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகத்தினர், விழா குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். வேட்பு மனுக்களை பரிசீலனை செய்தது தேர்தல் துறை. தகுதி இல்லாத மனுக்கள் நிராகரிப்பு. கூட்டணி கட்சி நிர்வாகிகளை சந்தித்தார் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன். காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஆதரவு கோரினார். பாஜக வேட்பாளர் பாராளுமன்றம் சென்றால்தான் புதுச்சேரிக்கு வளர்ச்சி கிடைக்கும். முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. பேருந்து சக்கரத்தில் சிக்கி கல்லூரி மாணவர் பலி. கல்லூரியிலிருந்து வீடு திரும்பிய போது நேர்ந்த சோகம். பாஜக பிரச்சாரத்தால் போக்குவரத்து பாதிப்பு. காவல்துறையினருடன் வாக்குவாதம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.